ஆனால் சம்பந்தன் என்றவன் சொன்னான் பாருங்க, அவன் இருக்கக்கூடாது, பிரபாகரன் இருக்க வேண்டாம், க்ளோஸ் டைம். உன்னை ஒரு அரசியல் தலைவராக்கி, தமிழினத்துக்கு தலைவராக்கி, அதாவது TNA என்ற அமைப்பு தான் தமிழரின் அரசியல் களம், அதுக்கு தலைவராக்கி தமிழர்களின் தலைவன் நீ என்று சொல்லி உன்னை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி அழகு பார்த்த அந்த தலைவனை உயிரோட இருந்தா எனக்கு பிரச்சனை என்று சொல்லி கொல்ல சொல்லி சொல்லி சொன்னி என்று சொல்லி சொன்னா உன்னவுல ஒரு நயவஞ்சகன. அப்ப நான் முடிவெடுத்தேன். இதை கேளு, இது நான் வந்து தமிழரசு கட்சி அவ்வளவு இறுக்கமாக நான் இருக்கேன். ஆனால் இதை கேட்டதுக்கு பிறகுதான் முடிவெடுத்தேன், இனி அந்த கட்சி இந்த மண்ணில் இருக்கக்கூடாது. இந்த தமிழரசு கட்சியை 70 வரியம் 75 வரியம் பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி, ஒரு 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 கெட்ட நயவஞ்சகருடைய கையில் அகப்பட்டு, சுமந்திரன் சாணக்கியன் என்னும் ஆக்கள் கையில், சம்பந்தன் என்னும் ஆக்கள் கையில் அகப்பட்டு இன்றைக்கு தலைவர் கைகாட்டினார் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த வீட்டு சின்னத்துக்கு இன்று வரைக்கும் அந்த மக்கள் வந்து வாக்களித்துக் கொண்டிருந்தார்கள், இருக்கிறார்கள். அப்ப எங்களோட தலைவரே சாக சொல்லி சொல்லணும், அவர் செத்தாத்தான் நாங்கள் நிம்மதியா இருக்கலாம் என்று சொல்லி நினைச்ச நீ உண்ட கட்சியை நீ இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. அதுக்கு எந்த உயிர் இருக்கும் வரைக்கும் நான் அதுக்கு எதிரான வீரர் நான் செய்வேன். நான் வந்து சுற்றி வளைச்சு பேச வர இல்லை. இந்த சாணக்கியன் இந்த கிழக்கு மண்ணிலிருந்து விரட்டப்படுவான், இந்த சுமந்திரன் தமிழரசு கட்சியிலிருந்து விரட்டப்படுவான். ஒரு தேசியம் சார்ந்த ஆட்கள் அந்த கட்சி எடுக்க வேணும். அதுக்கு பிறகு அவர்கள் அதை நடத்தட்டும். ஏனென்றால் அது ஒரு பழமையான கட்சி, அது தலைவர் அவர்கள் பொன்னம்பலத்திலிருந்து அந்த காலத்திலிருந்து தொடங்கப்பட்ட கட்சி. இந்த நயவஞ்சகர்கள் கூட்டம் இவங்கண்ட கையில் இந்த கட்சி இருக்கும் வரைக்கும் இந்த தமிழரசு கட்சியை இந்த மண்ணிலிருந்து விரட்டவும். அதுக்கு நான் தேர்ந்தெடுத்த இடம் வந்து இந்த கிரான், இந்த வீரம்பிளஞ்ச மண். மட்டக்களப்பு டவுனுக்கு நான் போட்டிருக்கலாம், திருவண்ணாமலையில் போட்டிருக்கலாம், ஆஃபீஸை நான் கொண்டு போய் வவுனியாவில் போட்டிருக்கலாம், யாழ்ப்பாணத்தில் போட்டிருக்கலாம். ஆனால் இந்த கிரான் மண்ணில் நான் போட வேண்டியதுக்கான காரணம் இந்த வீரம் விளைஞ்ச மண்ணில் இதில் சத்தியம் பண்ணி நான் சொல்றேன், இந்த தமிழரசு கட்சியை ஓடும் வரைக்கும் நான் விரட்டையில் அன்றையோட நான் உயிரை விடும். இது உங்களை ஒவ்வொருத்தருக்கும் பெறவும் ஆயிரமே இருந்தாலும் சகோதர படுகொலையில் நடந்தது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு விடுதலை புலிகள் மேலே. ஆனால் உங்களோட மனசை சொல்லிட்டு சொல்லுங்க, விடுதலை புலிகள் இருந்திருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம் திருப்ப மட்டும் தான் நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க. அப்போ அப்படி ஒன்று அழிஞ்சு போகணும் என்று சொல்லி இந்த 22 பார்லிமெண்ட் மெம்பர்ஸும் சேர்ந்து அவர் இருக்கக்கூடாது என்று சொல்லி போட்டு மொபைல்களை சுவிட்ச் ஓவர் பண்ணி போட்டு ஓடி ஒழிச்சு இறுதி யுத்தம் நடக்கும்போது அங்கே ரத்தத்தில் குளிக்கும் போது இவங்க கொழும்புல வந்து பொட்காவில் குளிச்சாங்க, சரியோ? அப்ப இவங்க எல்லாம் இங்கே தேவையான இப்போ ஒரு வெள்ளை வேட்டியை போர்த்தி கொண்டு திரியணும். ஏண்டா எல்லாம் ஓய்வு பெற்றினோம், தமிழரசு கட்சி எம்பிக்கள் எல்லாரும் ஓய்வு பெற்று இப்போ ஜாலியாக இருக்கணும். இப்போ அடுத்த ஜெனரேஷன் வந்திருக்கு, சுமந்திரன், சாணக்கியன். சாணக்கியனுக்கு என்ன தெரியும்? சாணக்கியன் வந்து மைந்தவோட இருந்தவன், இந்த புத்த சிலைக்கு கொமிஷன் கொடுத்தே அவன் தான். அப்ப சாணக்கியன் வந்து இன்றைக்கு தமிழற்ற கலாச்சாரத்தை பற்றியும் தமிழற்ற வாழ்வை பற்றியும் கதைக்கிறதுக்கு இவனுக்கு என்ன அருகதை இருக்கு? என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை, கௌரவ உறுப்பினரை நான் மரியாதை நான் கதைக்கணும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா பாராளுமன்றத்துக்கு இறாண்டு எல்லாம் பேசுறாங்க, சரியோ? அப்ப ஒரு பொதுமகன் நான் கதைக்கலாம். எங்கண்ட இந்த கட்சி, இந்த வீரத்தமிழர் முன்னணி, இந்த தமிழரசு கட்சியை அழிக்கிறதுக்கு அதற்கான செயற்பாடுகள் இறங்கி அடுத்த வார எலெக்ஷன், அது வார எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, 50 எலெக்ஷன் தாண்டி இருந்தாலும் சரி, நான் செத்தா பிறகும் என்னுடைய தம்பி மேல அதை கொண்டு நடத்துவாங்க. தென்னாங்கட்ட தளபதிகளை நான் உருவாக்குவேன். சிறப்பான ஒரு மாதம், அதாவது பல வீரர்களை ஈன்றெடுத்த மாதம், பல போராளிகளை நிறைவு கூறக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில், இந்த மாவீரர் வாரத்தில் எமது கட்சியை அங்குரார்ப்பணம் செய்வதில் நான் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்கும் இந்த கிரான் மண்ணில், இந்த வீரம் விளைந்த மண்ணில் அந்த பாக்கியம் கிடைத்ததுக்கு நான் எனது தம்பிமார், எனது அண்ணன்மார், இங்கே வேலை செய்த அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி அவர்களுக்கும் வணக்கத்தை கூறி இங்கு கலந்து கொண்டிருக்கும் பிரதம அதிதிகள் அண்ணன் கமலஹாசன் சார் அவர்களுக்கும் மற்றும் பிரதம குருக்கள்மார் அவர்களுக்கும் நன்றியை சொல்லி வணக்கத்தை சொல்லி சில விடயங்களை உங்களோட கதைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன். எனது மனதோட்டத்தில் இருந்தவற்றை தம்பி அழகாக வாசித்தார். அது உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். அரசியல் என்பது ஒரு சொல்லாடல் அல்ல, அரசியல் என்பது ஒரு தூசணமும் அல்ல, அது எமது வாழ்வை நிர்ணயிக்கிற ஒரு கூர்மையான ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் எங்களுடைய கட்டித்தனமாக இருக்கும். எமது தேசிய தலைவர் அவர்கள் அந்த ஆயுதத்தை ஒரு தங்களது சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒருவனின் கையை கொடுத்தபடியால் இன்று எமது முன்னாள் போராளிகள், எமது மாவீரர் குடும்பங்கள், யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று நடுத்தெருவில் நிற்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. நான் எனது பெயர் ஜியா சரவணா, உங்களுக்கு புதிதாக இருக்கலாம். வன்னி மாவட்டத்திலிருந்து 2009 எங்களது ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு, அதாவது தமிழர் போராட்ட ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு போராளிகளை இனங்கண்டு முன்னாள் போராளிகளையும் மாவீரர் குடும்பங்களையும் எமது போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களையும் இனங்கண்டு அவர்களுக்கான உதவிகளை செய்து வந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்துக்கான நிகழ்வுகளை, கிழக்கு மாகாணத்துக்கான போராளிகளை இனங்கண்டு அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு கடப்பாட்டில் இந்த கிழக்கு மாகாணத்தில் ஒரு 4 வருடத்துக்கு முன்னால் கால் வைத்தேன். அப்பொழுது என்னை இனங்கண்டு நான் வந்து பிள்ளையான் அண்ணனிடம் போக முடியாது, அவர் பிரதேசவாதம் கதைப்பார். அப்போ அந்த நேரத்தில் எனக்கு கை கொடுத்தது கருணாமான் மட்டும்தான். இவர் கருணாமானோட இருந்த ஆள் தானே இப்போ என்ன புதுசாக கட்சி கொண்டு வாங்கி இருக்கிறார், எல்லாம் சேர்ந்து டீல் போடுறாங்களா என்றா கதைப்பாங்க. கொஞ்சம் சத்தம் போட வேண்டாம் தம்பியார்கள், அது ஒரு டீலும் இல்லை. அந்த நேரத்தில் ஒரு 4 வருடத்துக்கு முன்னால் போராளிகளுக்கான உதவிகளை வழங்க வேண்டும் என்று சொன்னதுக்கு கருணாமான் எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து, போராளிகளுக்கு தானே நீ செய் நான் பார்க்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தார். அந்த நிகழ்ச்சி நிரலின்படிதான் நான் அந்த உதவிகளை செய்து அந்த உதவி திட்டங்களும் பல நூறு போராளிகளை போய் சேர்ந்தது. சென்ற வருடம் அது ஒரு 60-70 போராளிகளுக்கான உதவிகளை செய்தோம் அவரது காரியாலயத்தில் வைத்து. அதற்கு பின்னர் அவருக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் இல்லை. நிர்வாக கோளாறு சிலவற்றை இனங்கண்டு அந்த நிர்வாகத்தில் என்னால் செயற்பட முடியாது என்பதற்காக நான் அவரை விட்டு விலகி வந்திருக்கிறேன். ஒரு வருட அதற்கு பின்னாலான ஒரு வருட உழைப்பின் பின்னில் அதே மண்ணில், இந்த கிரான் மண்ணில் இந்த கட்சியையும் எமது அறக்கட்டளையையும் நிறுவுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததுக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் வந்து சர்வதேச அரங்கில் போராட்டத்தை பயங்கரவாதிகளுடனான போராட்டம் என்ற போர்வையில் சர்வதேச உதவியுடன் 2009 ராயபக்ச, அன்றைய ராயபக்ச அரசு முள்ளிவாய்க்காலில் எங்களை தோற்கடித்தது. அதில் அவர்கள் வெற்றி கண்டார்கள், நாங்கள் தோற்று போனோம். தேசிய தலைவர் அவர்கள் அந்த இரும்பாயுதம் என்றதை மௌனித்தார். ஆனால் அறிவாயுதம் என்பதை என்று சொன்னார். அதற்கமைய இரும்பாயுதம் இனி எங்களுக்கு தேவையில்லை. அந்த அறிவாயுதத்தை ஏந்தி நாங்கள் வந்து எமது இளைஞர்கள் இந்த ஜெனரேஷன் பிள்ளைகளுக்கு வந்து இந்த போராட்டங்களை கடத்த வேணும், அடுத்த ஜெனரேஷன் பிள்ளைகளுக்கு வந்து போராட்டத்தை கடத்த வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்போ பொழுதுபோக்கு அம்சங்கள், அவர்களது வாழ்க்கை முறைகள் மாறிக்கொண்டு வாரதால இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் உள்ள பற்று அவர்களுக்கு குறைந்து கொண்டே செல்கிறது. அது வந்து சிங்கள இளைஞர்களாக இருக்கட்டும், தமிழ் இளைஞர்களாக இருக்கட்டும், ஆனால் அது பாதிக்கப்படுறது கூடுதலாக தமிழ் இளைஞர்களாக. நாங்கள் வந்து மோகங்களை கண் பின்னால் போறாங்க. அது இந்தியா தமிழனாக இருக்கட்டும், இலங்கை தமிழனாக இருக்கட்டும், எங்கள் கலாச்சாரத்தை விட்டு கொடுப்போம். நாங்கள் ஒரு மோகம், ஒரு வெளிநாட்டு மோகம் கொண்டு நிற்போம், அது கலாச்சாரங்களை சீரழிப்போம். இது வந்து தமிழர்களுக்கே உரிய ஒரு பண்பாடு. அதில் நானும் ஒருவன் தான், நானும் தமிழன் தான். இப்போ இவற்றை இனங்கண்டு எங்கள்ட இளைஞர் சமுதாயத்தை ஒருநிலைப்படுத்த வேணும் என்று சொல்லி சொன்னால் அதற்கு இந்த மண்ணின் மீதான பற்றை அவர்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும். இந்த மண், இது எங்கட மண், இது எங்கட அம்மா சரி என்ற ஒரு பற்றை அந்த விடுதலை புலிகளில் இருக்கும் போதும் மாற்று இயக்கங்களில் இருக்கும் போதும் அந்த இறந்த போராளிகள், அது எந்த இயக்கமாக இருக்கட்டும், மண்ணுக்காக போராடி இறந்த போராளிகள் அனைவரினது கனவை நிறைவேற்றுற மாதிரி எமது அடுத்த ஜெனரேஷனை நாங்கள் செயற்படுத்துவோம். சரி, ஆனால் இன்றைக்கு எங்கண்ட எல்லாமே என்ன ஆகிறது? இன்றைக்கு எங்கண்ட எல்லாமே எங்கண்ட நாட்டின் எல்லாமே கேள்விக்குறியா இருக்கு. அதாவது தமிழர் தாயகம் வடக்கு கிழக்கு கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி சொன்னா நம்ப வைத்து நம்ப வைத்து கழுத்தறுத்து அரசியல்வாதிகள். இந்த தமிழரசு கட்சி, இந்த தமிழரசு கட்சியை எதுக்காக நான் சுற்றி வளைக்காமல் அங்க கோட்டு போட்டு கொண்டார், இங்க வேட்டி கட்டி கொண்டார், லோயரா இருந்தார் என்று சொல்லி ஒரு சுற்றி வளைக்காம நேரடியாக நான் தாக்க தமிழரசு கட்சி தான் இது காரணம். ஏனெனில் 2002ஆம் ஆண்டு எமது தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்டது TNA என்ற அமைப்பு. அந்த அமைப்பு ஒரு விடுதலை புலிகளின், அது தமிழர்களின் ஒரு அரசியல் அமைப்பாக களமிறக்கப்பட்டது விடுதலை புலிகள். 2009இல் எமது தலைவரால் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட போது அந்த முள்ளிவாய்க்காலில் மாண்ட அத்தனை ஆயிரம் போராளிகளும் அந்த முள்ளிவாய்க்காலில் மாண்ட தலைவரும் அந்த நேரத்தில் அந்த நிமிடத்தில் நினைத்திருப்பார்கள், நாங்கள் வந்து எங்களது அரசியல் கட்சியை களமிறக்கியுள்ளோம், அவர்கள் வந்து எமது போராளிகளையும் எமது மாவீரர் குடும்பங்களையும் எமது மக்களையும் ஒரு நல்ல நிலைக்கு இட்டு செல்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் உயிர் துறந்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நடந்தது என்ன? அதுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான் நடந்து முடிஞ்சிருக்கிறது. இதை வந்து ஒரு ரெண்டு விதமா பிரிச்சு மூன்று விதமா பிரிக்கலாம். முந்தைய ஒரு சொற்பாடு இருக்குது, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று. அது மாதிரி கொரோனாக்கு முன் கொரோனாக்கு பின் என்று சொல்லி இருக்குது. அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா 2009க்கு முன் 2009க்கு பின். அந்த 2009க்கு முன் நாங்கள் கற்று தெளிந்து கொண்ட பாடங்கள் என்னவென்று சொல்லி சொன்னா, மண் என்றால் என்ன, மக்கள் என்றால் என்ன, கலாச்சாரம் என்றால் என்ன, போர் என்றால் என்ன, அந்த போரை நடத்துவதற்கு ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பு என்றால் என்ன, இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் 2009க்கு முன் கற்று அறிந்து கொண்டோம். 2009க்கு பின்னால எமது இன அழிப்பு நிறுத்தப்பட்டது. எமது அந்த இன அழிப்பு நிறுத்தப்பட்டு அந்த வலி குறைவதற்கு முன்னாலேயே எங்களது வடக்கு கிழக்கு முழுவதுமாக போதை கலாச்சாரம் பரப்பப்பட்டது, திட்டமிட்டே பரப்பப்பட்டது. எமது மத தலங்கள் அழிக்கப்பட்டன. இப்ப போன கிழமை பார்த்தா கூட திருகோணமலையில வந்து அந்த புத்த சிலை பிரச்சனை, மத தலங்கள் அழிக்கப்பட்டன, கையகப்படுத்தப்பட்டன. நூற்றுக்கணக்கான கிராமங்கள், இந்த கிழக்கு மாநிலத்தில் எடுத்துக்கொண்டதுன்னா நூற்றுக்கணக்கான கிராமங்கள், அந்த நூற்றுக்கணக்கான கிராமங்களும் வந்து பறி போயிட்டுது. அதே மாதிரி ஏழை விவசாயிகள் வயல்கள், குளங்கள் கையகப்படுத்தப்படுகின்றன மாற்றினத்தவரால். அப்ப இதெல்லாம் 2009க்கு முன் நடக்கல, நடத்த முடியாது. 2009க்கு பிறகுதான் நடக்குது. ஆனா நாங்க சொல்றோம் என்ன, பஸ் ஓடுது, ஆஸ்பத்திரி இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, எல்லாம் நடக்குது, எல்லாம் சூப்பரா இருக்குது, படம் ஓடுது, விஜய் படம் வருதுன்னு சொல்றோம். ஆனால் அங்க உள்ளால இன்னொரு 20-25 வருஷத்துல தமிழினம் என்ற ஒன்று இருக்கவே மாட்டோம். நாங்கள் 10ஓட 11 கொழும்பில் எப்படி தமிழாக்கள் வாழினோம், அப்படி ஒரு 10ஓட 11 வாழ்ந்து கொண்டு போவோம். சிங்களவனோட முஸ்லீமோட எங்களுக்கு கொண்ட ஒரு கலாச்சாரம், எங்களுக்கு கொண்ட ஒரு விழுமியம் எதுவுமே இருக்கா. அப்ப இதுகளுக்கெல்லாம் காரணமா இந்த தமிழரசு கட்சி. இந்த தமிழரசு கட்சி இந்த 22 பார்லிமெண்ட் மெம்பர் அந்த நேரத்தில் சரியாக இருந்திருந்தா யுத்தம் முடிஞ்சு ஓகே, ஆயுத கலாச்சாரம் தேவையில்லை, தலைவர் செத்து போனா எல்லாம் செத்து போச்சு, போய் சேரட்டும் மட்டும் போட்டு. ஆனால் அதுக்கு பிறகு நிற்கிற இந்த போராளி என்ற நிலைமை வரை யோசிச்சு பார்த்தாங்களா? இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் பார்த்தா இப்ப கொஞ்ச காலத்துக்கு முதல்ல எத்தனையோ பொம்பளை போராளிகள் தங்கச்சி மாதிரி அக்காம விபச்சாரத்தில் வாங்கியிருந்து இதை வந்து ஒரு தரம் மறக்கிறார். ஏன்னா நானே நேரடியாக வந்து அதுகளுக்கான உதவிகளை செய்திருக்கேன். அது என்னத்துக்காக? பிள்ளை பாலுக்கால புருஷங்காரன் செத்து போனான், அதில் என்ன செய்யுங்கள்? அப்ப அதை நீங்கள் அந்த பிள்ளைகளை ஒரு வழிப்படுத்தாம அதை நீங்க யூஸ் பண்ணீங்க. அப்ப நீங்கள் அரசியல்வாதிகள் ஒழுங்கா இருந்த ஒரு தகப்பன் சரியா இருந்தா ஒரு வீட்டுல பிள்ளைகள் சரியா இருக்கும். ஒரு புருஷங்காரன் சரியா இருந்தா அந்த மனைவியோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அது மாதிரி ஒரு அரசியல்வாதி தவறா இருந்தால் அந்த நாட்டு மக்கள் எந்த வளத்தில் பாதிக்கப்படும்? இதில் பாதிக்கப்படுறது கூடுதலா வந்து எங்கண்ட பெண் போராளிகள், எங்கண்ட முன்னாள் போராளிகள், இந்த மாவீர குடும்பங்கள். இந்த மாவீரர் குடும்பங்களை எடுத்து பாருங்க. நீங்கள் வருஷம் வருஷம் போய் மாவீரர் தினம் செய்கிறீங்க, மில்லியன் கணக்கில் கோடிக்கணக்கில் செலவழித்து கோல் எடுக்கிறீங்க, இது செய்கிறீங்க, வெளிநாடுகளையும் தான் இங்கே தான். நான் சொல்லி கொண்டு வர்ற விஷயம் என்ன, மாவீரர் தினம் செய்ய வேண்டாம் இல்லை, செய்யுங்க, விளக்கேற்றுங்கோ, மோர் தண்ணி குடியுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் அந்த மாவீரன்ற குடும்பத்தில் சாப்பிடுதலான்னு கேட்டீங்களா யாராவது? அந்த பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஒரு புத்தகம் இருக்கான்னு கேட்டீங்களா? அப்போ நீங்கள் நடிக்கிறீங்க. நீங்கள் வெளிநாடுகளில் காசை வென்றது நடிக்கிறது, அந்த காசை வச்சு நீங்கள் வீடு கட்டுறது, கார் கட்டுறது, யூடியூப்பில் செய்கிறது. அப்போ இது தவறு எல்லாமே வந்து அரசியல்வாதிகள் தான். இந்த அரசியல்வாதிகளையுமே நீ நம்பணுமோ? இப்போ சொல்லாமல் என்னடா இது ஒரு கடை கட்டடம் ஒன்றை கட்டி போட்டு இதில் வீடு வச்சுட்டு மண்ணு கண்ணு ஒன்று கதைச்சு ஒன்று நிற்கிறாருன்னு சரி போட்டு. இது ஆரம்பம்தான், ஒரு பொறி ஒன்று. இந்த இடத்துல நாம் வந்து நிற்கிறதுக்கும் பல எதிர்ப்புகள், உயிர் அச்சுறுத்தல். வன்னியில் செய்ய போனாலும் உயிர் அச்சுறுத்தல். வீட்டில் வந்து இரவரவா எனக்கு வேலை செய்கிற பிள்ளைகள்ட்ட கதவுகளை போய் தட்டுறது, நெருப்பை கொளுத்தி எறிகிறது, அப்படியான ஒரு பிரச்சனை நடந்தது. வன்னிக்க கால் வச்சா சுடுவனு சொல்லி ஒரு அரசியல் கட்சி தலைவர் அடிச்சு சொன்னார் எனக்கு, உதவிகள் செய்ய வராத வந்தால் சுடுவன். ஏன்னு சொன்னால் அந்த போராளிகளை நாங்கள் திரட்டுறோம்னு சொல்லி. போராளிகள்டா ஏன் பயப்படுறீங்க? போராளிகள் வந்து ஒரு நல்வழிப்படுத்தப்பட்டு அவர்கள் வந்து ஒரு சமூகத்தில் வாழ்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்டாச்சு. அப்போ அவ ஒரு 4 பேர் கூடி நின்றா என்னத்துக்கு உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வருது, உங்களுக்கு இவ்வளவு பயம் வருது? அப்போ அவங்கள ஏதாவது இந்த நாட்டுக்கு நல்லது நினைச்சு போடுவாங்கன்ற ஒரு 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 விஷயம் தானே. ஆகவே இந்த விஷயங்களை வச்சு தான் இந்த தமிழரசு கட்சியை எதிர்க்கணும். இதில்.